மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5வது அதிகாரம் 13-16 வரைக்கும் நாம் வாசிக்கலாம். மத்தேயு 5வது அதிகாரம் 13-16 வரைக்கும். நீங்கள் பூமிக்கு உப்பாய் இருக்கிறீர்கள். உப்பானது சாரமற்று போனால் எதனால் சாரமாக்கப்படும்? வெளியே கொட்டப்படுவதற்கும் மனுஷரால் மிதிக்கப்படுவதற்குமே ஒழிய வேறொன்றுக்கும் உதவாது. நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள். மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. விளக்கை கொளுத்தி மரக்காலால் மூடி வைக்காமல் விளக்கு தண்டின் மேல் வைப்பார்கள். அப்பொழுது அது வீட்டில் உள்ள யாவருக்கும் வெளிச்சம் கொடுக்கும். இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளைக்கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவுது. ரெண்டு காரியம் இந்த பகுதியிலே சொல்கிறார். ஒன்று, 13ஆம் வசனத்துல நீங்கள் பூமிக்கு உப்பாயிருக்கிறீர்கள். 14ஆம் வசனத்துல நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சமாயிருக்கிறீன்னு சொல்கிறார். இருக்கலாம் சொல்லல, ஆனால் என்ன சொல்கிறார்? இருக்கிறீர்கள் என்று சொல்லுகிறார். அப்படி என்று சொன்னால் ஆண்டவர் நம்மை அப்படியாக மாற்றிருக்கிறார். நீங்கள் என்று சொல்லும்போது ஆண்டவர் சீஷர்களை பார்த்து சொல்கிறார், தன்னுடைய வார்த்தைகளை கேட்கிற மக்களை, அவரை பின்பற்றுகிற மக்களை பார்த்து சொல்கிறார், நீங்கள் பூமிக்கு உப்பாக இருக்கிறீர்கள் என்று சொல்கிறார். அப்படின்னு சொன்னால் தேவன் அப்படியாக நம்மை வைத்திருக்கிறார் என்பதுதான் பொருளாக இருக்கிறது. உப்பு என்று சொன்ன உடனே அது ரெண்டு காரியம் முக்கியமாக, அதுல ருசி உண்டு. அது எந்த பொருளோடு கூட சேர்கிறதோ அதற்கு என்ன கொடுக்கிறது? ருசி கொடுக்கிறது. உப்பில்லாத பண்டம் குப்பையிலே தான். உப்பு வேண்டும், உப்பு ருசி கொடுக்கிறது. மற்றொன்று, உப்பு கெட்டு போகாமல் ஒரு பொருளை பாதுகாக்கிறது. அது கெட்டு போகிறது என்பதல்ல, ஆனால் அது சேருகிற பொருளை கெட்டு போகாமல் பாதுகாக்கிறதாக இருக்கிறது. இது அந்த உப்பினுடைய தன்மையாக இருக்கிறது. அதில் அந்த சுவையை, அந்த சாரத்தை தேவன் அந்த உப்புக்கு கொடுத்திருக்கிறார். அப்ப நம்மை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், நீங்கள் உலகத்திற்கு பூமிக்கு உப்பாக இருக்கிறீர்கள் சொல்லும் பொழுது நாம் அந்த பூமியிலே நம்மை வைத்திருக்கிறார் ஆண்டவர் சொல்கிறார். ஆண்டவர் சொல்கிறார், வைத்திருக்கிறேன் என்று சொல்கிறார். வைத்திருக்கிற அவர் அந்த பூமியை, பூமிக்கான அந்த ருசியை கொடுக்கத்தக்கதாக, பூமி கெட்டு போகாமல் பாதுகாப்பதற்காக தேவன் நமக்கு அந்த எண்ணத்தை கொடுத்திருக்கிறார், சாரத்தை கொடுத்திருக்கிறார். அதை நம்ம உணர்கிறோமா என்பது தெரியவில்லை. தேவனுடைய பிள்ளைகளாக நாம் இருப்போம் என்று சொன்னால் நிச்சயமாக தேவன் நம்மை என்னவாக வைத்திருக்கிறார் சொன்னால் உப்பாக வைத்திருக்கிறார். ஒருவேளை நமக்கே தெரியல, நம்ம இருக்கிறதுனால ஒரு பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லி நாம் நினைக்கலாம். ஆனால் தேவன் நம்மை உப்பாக வைத்திருக்கிறார் என்பதை நானும் நீங்களும் உணர வேண்டும். இந்த பூமியிலே நானும் நீங்களும் இல்லை என்று சொன்னால் எப்படி உப்பு இல்லாத பண்டம் ஒன்றுத்துக்கு உதவாதோ அது போல இந்த பூமி ஒன்றுக்கும் உதவாது. வேதம் அப்படிதான் சொல்லுகிறது. கடைசி நாட்களில் சபையானது எடுத்து கொள்ளப்படுகிற வேளையிலே உலகமானது பயங்கரமான காரியங்களை சந்திக்கிறதாக இருக்கும். தேவன் இன்றைக்கு பூமியை இவ்வளவாக ஆசீர்வதிக்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம், அவருடைய பிள்ளைகள் இன்றைக்கு பூமியிலே வாசம் பண்ணுகிறது தான். ஆனால் அந்த உலகத்தை யாருமே அதை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, யாருமே அதை ஒத்துக்கொள்ளவும் மாட்டாங்க, அதை நம்பவும் போகிறதில்லை. ஆனால் தேவன் சொல்கிறார், நீங்கள் இந்த பூமிக்கு உப்பாக இருக்கிறீர்கள். தேவனுடைய மக்கள் இந்த பூமியில் இருக்கும்பொழுது அப்படிதான் இருக்க வேண்டும். யோசேப்பினுடைய வாழ்க்கை பார்ப்போம் என்று சொன்னால், ஆதியாகமம் 39வது அதிகாரத்தில் அவன் அடிமையாக எகிப்து தேசத்துக்கு போகிறான். அடிமையாக ஒரு வீட்டிலே, போத்திப்பார் என்ற வீட்டிலே விற்கப்படுகிறான். விற்கப்படுகிற அந்த மனுஷன் வாலிபன், இப்பொழுது அவன் அடிமையாக இருக்கிறான். அடிமையாக ஒரு வேலைக்காரனாக ஒரு வீட்டிலே விற்கப்படுகிறான். ஆனால் அவன் யார் என்று சொன்னால் தேவனுடைய பிள்ளை. அங்கே இரண்டாவது வசனத்திலே பாருங்கள், 39வது அதிகாரம் இரண்டாவது வசனத்திலே, கர்த்தர் யோசேப்போடே இருந்தார். இதுதாங்க அந்த சாரத்துக்கே காரணம். இதுதான், கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறது தான். கர்த்தர் யோசேப்போடு இருந்தார். அவன் காரிய சித்தி உள்ளவனானான். அவன் எகிப்தியனாகிய தன் எஜமானுடைய வீட்டிலே இருந்தான். மூன்றாம் வசனத்துல கர்த்தர் அவனோடு இருக்கிறார் என்றும் அவன் செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்றும் அவன் எஜமானன் கண்டு, எல்லா வேலையும் யார் கையில கொடுத்தான்? எல்லா பொறுப்பையும் அவன் கையில கொடுத்தான். இது ஒரு ஆரம்பம். அதுக்கு பின்பதாக அவன் பொய்யாய் குற்றம் சாட்டப்பட்டு சிறைச்சாலைக்கு போகிறான். அங்கே எப்படி இருக்கிறான் அவன்? சிறைச்சாலையிலும் மனிதர்களை விசாரிக்கிற ஒருவனாக மாறுகிறான். அவன் எல்லாருக்கும் போய் நல்லா இருக்கீங்களா, எப்படி இருக்கிறீங்க, அவங்களுடைய பிரச்சனைகளை விசாரித்து உதவி செய்கிறவனாக மாறுகிறான். இங்கேயும் பார்க்கும்பொழுது அந்த வீட்டுக்கு அவன் பிரயோஜனம் உள்ளவனாக மாறுகிறான். கடைசியிலே பார்க்கும் பொழுது எகிப்து தேசத்துக்கே என்னவாக மாறுகிறான்? பிரயோஜனம் உள்ளவனாக மாறுகிறான். எகிப்து தேசத்துக்கு வரப்போகிற பஞ்சத்தை இவன்தான் அங்கே வெளிப்படுத்துகிறான். அதற்கான அந்த எகிப்து தேசம் பாதுகாக்கப்படுவதற்காக ஒரு திட்டத்தை அவன் அழகாக ராஜாவுக்கு சொல்லிக் கொடுக்கிறான். அந்த எகிப்து தேசத்துக்கே அவன் என்னவாக மாறுகிறான் சொல்லும் பார்க்கும் பொழுது பின்னதாக வாசிக்கலாம். 45வது அதிகாரம், 45வது அதிகாரம் ஆதியாகமம் 5ஆம் வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்க. என்னை இவ்விடத்தில் வரும்படி விற்று போட்டதினால் நீங்கள் சஞ்சலப்பட வேண்டாம், அது உங்களுக்கு விசனமாய் இருக்கவும் வேண்டாம். ஜீவ ரட்சணை செய்யும்படிக்கு தேவன் என்னை உங்களுக்கு முன்னே அனுப்பினார் சொல்கிறார். ஜீவ ரட்சணை. எகிப்தே பிழைச்சிச்சுன்னு சொன்னா யாரால தான் பிழைச்சிச்சு? இந்த யோசேப்பால தான் பிழைச்சிச்சு. ஆனா யோசேப்புக்கு பிரச்சனை இருந்துச்சா இல்லையா?
அண்ணன்மாரெல்லாம் சேர்ந்து அவனை வித்து போட்டாங்க 20 வெள்ளிக்காசுக்கு. அடிமையா போயிட்டான். இதோட அவனுடைய வாழ்க்கை முடிஞ்சிருச்சு. சரத்து உலகத்து பார்வையில பார்த்தோன்னா அவனுடைய வாழ்க்கை முடிஞ்சிருச்சு. ஆனா கர்த்தர் அவனோடு கூட இருந்ததுனால அவனை எகிப்து தேசத்தில் எப்படி வச்சார்? உப்பாக வைத்தார். ஆனா அவனை உப்புன்னு சொல்லி போத்திப்பார் வீட்டில் அடிமையா இருக்கிறப்ப யாராவது ஒத்துக்கிடுவாங்களா? இல்லை. சிறைச்சாலையில் இருந்தப்ப ஒத்துக்கொள்வாங்களா? இல்லை. ஆனால் அவன் இருந்த இடத்துல எல்லாம் போய் விசாரித்து பார்த்தால் இருந்த இடத்துல தான் எப்படி தான் இருந்தான்? பிரயோஜனமான ஒரு மனுஷனாக, அந்த இடத்துல ஆசீர்வாதமான ஒரு மனுஷனாக இருக்கிறான். பின்பதாக தேவன் அவனை எகிப்து தேசத்துக்கே ஆசீர்வாதமாக மாற்றுகிறார். ஆண்டவர் சீஷர்களை பார்த்து நீங்கள் உலகத்துக்கு உப்பாய் இருக்குன்னு சொல்லும்போது சும்மா மிகைப்படுத்தியெல்லாம் பேசல. இன்றைக்கு என்னையும் உங்களையும் பார்த்து நீங்க பூமிக்கு உப்பாய் இருக்கிறீங்கன்னு சொன்னா நம்மளுக்கே அது ஜீரணிக்க முடியாத ஒரு உண்மையா இருக்கிறது. ஆனால் தேவனுடைய நோக்கமே அதுதான். கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். நம்மை இந்த உலகத்துக்கு ஆசீர்வாதமாக வைக்க விரும்புகிறார். நம்முடைய வாழ்க்கையின் மூலமாக அநேகர் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்பது தேவனுடைய திட்டமாக இருக்கிறது. தானியேலின் புஸ்தகத்துக்கு வருவோம் என்று சொன்னா தானியேல் எப்படி இருந்தான்? அவனும் ஒரு அடிமை. தன்னுடைய சொந்த தேசத்திலிருந்து அடிமையாய் பிடித்து பாபிலோனுக்கு கொண்டு போய் விட்டார்கள். அவன் எப்படி இருந்தான்? கர்த்தர் அவனோடு கூட இருக்கிறார். அவன் அந்த தேசத்துக்கே ஆசீர்வாதமான மாறுகிறான். பின்புதான் சரித்திரத்திலே பார்க்கும் பொழுது தன்னுடைய தேசத்துக்கும் அவர்கள் எப்படி மாறுகிறார்கள்? ஆசீர்வாதமாக மாறுகிறார்கள். உண்மையாகவே ஆண்டவருடைய பிள்ளைகள் தங்களுடைய சொந்த தேசத்துக்கு எப்படி இருக்கணும்? ஆசீர்வாதமான பிள்ளைகளா இருக்கணும். நம்மளை மாதிரி ஆசீர்வாதமான பிள்ளைங்க வேறு யாரும் இந்த உலகத்துல இருக்கவே முடியாது. சிலத்துல பிஜேபி மாதிரி ஆட்கள் இந்த கிறிஸ்தவங்கள்லாம் இருக்கிறதே வேஸ்ட், அவங்களை அமெரிக்காவுக்கு அனுப்புங்கன்னு சொல்லி சொல்றாங்க. தெரியாம சொல்றாங்க, அவங்களுக்கு விவரம் தெரியாம. ஒன்று அரசியல் அவங்களுடைய நடத்துகிறது, ரெண்டாவது அவங்க அறியாமல் பேசுகிறார். ஆனால் உண்மையாகவே தேசத்தை நேசிக்கிறது யாருன்னு சொன்னால் கர்த்தருடைய பிள்ளைகள். தேசத்துக்காக ஜெபிக்கிறவங்க யார் தான்? கர்த்தருடைய பிள்ளைங்க. தேசம் ஆசீர்வாதமா இருக்கணும்னு சொல்லி ஆசைப்படுறது யார் தான்? தேவனுடைய பிள்ளைங்க. அது நம்முடைய உள்ளத்தின் ஆழத்திலே விழுந்த ஒரு காரியமாக இருக்க வேண்டும். தேவன் அதை செய்கிறவராக இருக்கிறார். அப்ப இந்த இடத்துல மத்தேயுக்கு வரலாம். மத்தேயு 5வது அதிகாரத்தில் ஆண்டு சொல்கிறார், நீங்கள் பூமிக்கு உப்பாக இருக்கிறீர்கள் என்று சொல்கிறார். உப்பாக இருக்கிறோமா? நீங்க இருக்கிற இடத்துல, வேலை பார்க்கிற இடத்துல, குடியிருக்கிற இடத்துல, ஏன் நீங்க உங்க சொந்த வீட்டுல பிள்ளைங்க நல்லா கவனிக்கணும். நம்ம ஆண்டவருடைய பிள்ளைங்களா இருந்தா அப்பா அம்மாவுக்கு எப்படி இருக்கணும்? மிளகாவா இருக்கக்கூடாது. எப்படி இருக்கணும்? உப்பா இருக்கணும். சில நேரத்துல பிள்ளைங்கனால பெற்றோருடைய கண் கலங்குது. ஆனா பிள்ளைங்க எப்படி இருக்கணும்னா அப்பா அம்மாவுக்கு பிரயோஜனமா இருக்கணும். அவங்கள பெற்றதுக்காக அவங்க சில சொல்றாங்க, உன்னை பெற்றதுக்கு எதை பெற்றிருக்கலாம், ஒரு அம்மிக்கு இல்லையா எதையோ ஒன்று பெற்றுக்கலாம்னு சொல்லுவாங்க. அதாவது அரைக்கிறதுக்கு உதவும், நீ ஒன்றுத்துக்கும் உதவலைன்னு சொல்லி. அப்படி இல்லாமல் நம்ம சின்ன கூட்டம், ஒரு 4 பேர் வாழுகிற ஒரு சிறிய குடும்பத்தில் நாம் ஆண்டவருடைய பிள்ளையா இருந்தால் பிரயோஜனமாக இருக்கும். விசேஷமாக நீங்கள் மட்டும்தான் உங்கள் குடும்பத்தில் ஆண்டவருடைய பிள்ளையா இருக்கீங்க, அவங்களும் ஆண்டவருடைய பிள்ளையா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் எப்படி இருக்கணும்?
ரொம்பவே கீழ்ப்படிதலா இருக்கணும். அவங்க என்ன சொல்லணும்னா, இவ ஆலயத்துக்கு போறனால நீ இப்படி இருக்கிற. ஒரு பையன் முன்னாடி நம்ம சபையில் இருந்தான். அந்த பையன் வந்து காலையில தூங்கி கொண்டிருக்கிறான்னு சொல்லி அவங்க அம்மா அப்பா பேசி யோசிச்சுட்டு அவங்க பேசிட்டு இருக்காங்க. அப்பா பாக்கெட்லேருந்து 5 ரூபாயை காணோம். உடனே அவங்க அப்பா சொன்னார், இவன் தான் எடுத்துருப்பானோன்னு சொல்லி சொன்னார். அவங்க அம்மா சொல்றாங்க, வேற எந்த பிள்ளையும் சொல்லுங்க, ஆனா இவனை சொல்லாதீங்க, அவன் மட்டும்தான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ஆலயத்துக்கு கொண்டு கொண்டு போன பையன். நல்ல சாட்சியா இல்லையா? அது உண்மையான, அப்படிதான் இருக்க வேண்டும். நம்ம வந்து அந்த குடும்பம் அதை உணர வேண்டும். குடும்பம் அந்த மாற்றத்தை, வித்தியாசத்தை அறிய வேண்டும். அந்த சாட்சி வேண்டும். பெற்றோருக்கு அதிகமாக கீழ்ப்படிய வேண்டும். வேலை பார்க்கிற இடத்துல உண்மையாக வேலை பார்க்கணும். எவ்வளவு மேக்சிமம் நல்லா செய்ய முடியுமோ செய்யணும். நம்ம வந்து யாருக்காக செய்கிறோம்? வேதத்தின்படி கர்த்தருக்கென்று செய்கிறோம். ஆண்டவருக்கு செய்வது போல, ஆண்டவர் அங்க இருந்தா எப்படி சேவை செய்வோமோ அது போல இந்த தேசத்துக்காக நம்ம செய்யணும். அது அது அப்படிதான் தெய்வம் நம்மை வைத்திருக்கிறார். நம்மை பிரயோஜனமாக, நம்ம இருக்கிற இடம் சந்தோஷமா இருக்கணும். நம்ம செய்கிற காரியம் பிரயோஜனமாக இருக்க வேண்டும். ஆண்டவர் தான் சொல்கிறார், நீங்கள் இந்த பூமிக்கு உப்பாக இருக்கிறீர்கள். இந்த 13ஆம் வசனத்தில் அடுத்த காரியம் சொல்கிறார், உப்பு சாரமற்று போனால் என்று சொல்கிறார். உப்புக்கு சாரம் இல்லாம போச்சுன்னு வச்சுக்கோங்க, அது பார்க்கறதுக்கு உப்பா தான் இருக்குது. கல் உப்புனா கல் உப்பா தான் இருக்குது, தூள் உப்பு தூள் உப்பு மாதிரி தான் இருக்குது. ஆனா அதுல அந்த சுவை இல்லாமல் போனால், சாரம் இல்லாமல் போய்விடும் என்று சொன்னால், ஆண்டவர் சொல்கிறார், எதனால் சாரமாக்கப்படும்? சாரமாக்கப்படவே முடியாது. மறுபடியும் அந்த சாரத்தை கொடுக்க முடியாது, யாராலையும் கொடுக்க முடியாது. அது தேவன் கொடுத்த சாரம். மற்றொன்று சொல்கிறார், எதுக்கு தான் பிரயோஜனம்? வெளியிலே கொட்டப்படுவதற்கும் மனுஷரால் மிதிக்கப்படுவதற்கும் ஒழிய வேறொன்றுக்கும் உதவாது. ஒரு தேவனுடைய பிள்ளையை அந்த கர்த்தர் நம்ம கொடுத்திருக்கிற அந்த சாரத்தை இழந்து போவான் என்று சொன்னால், தேவன் அவனை எதற்காக வைத்தாரோ அதற்கு அவன் பிரயோஜனமற்று போவான் என்று சொன்னால், அவனை யாரும் ஒண்ணுமே செய்ய முடியாது, ஒரு பிரயோஜனமும் இல்லை. அப்ப நம்முடைய வாழ்க்கை பிரயோஜனமா இருக்கணுமா இருக்க வேணாமா? ஒரு விளக்கமாறா இருந்தா கூட அது பிரயோஜனம் உள்ள விளக்கமாறா இருக்கணும், பயன்படுகிற ஒரு கருவியா இருக்க வேணும். நம்ம தேவன் நம்மை உப்பாக தெரிந்து கொண்டிருக்கிறார், உப்பாக நம்மை வைத்திருக்கிறார். பிரயோஜனமா இருக்கிறோமா? அப்ப நம்முடைய ஜெபம் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஆண்டவரே, நான் இருக்கிற இடத்துல பிரயோஜனமா இருக்கும், நீ இதை என்ன செய்ய விரும்புகிறீரோ அதை நான் செய்கிற ஒரு மனுஷனாக இருக்க வேண்டும் சொல்கிறார். அப்ப உப்பு சாரம் இல்லாமல் போகும் என்று சொன்னால் ஒரு பிரயோஜனமும் இல்லை. தேவன் நம்மிடத்துல அதை எதிர்பார்க்கிறார். இரண்டாவது காரியத்துக்கு போகலாமா? அதிக நேரம் எடுக்க எனக்கு முடியாது. 14வது வசனம், நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள் என்று சொல்கிறார். நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள் என்று சொல்கிறார். அந்த வெளிச்சம் எங்கிருந்து வந்துச்சு? யோவான் 9வது அதிகாரத்திலே சொல்லும் பொழுது 6வது அதிகாரத்திலே வருகிறது. 8வது அதிகாரம் 12ஆம் வசனம். யோவான் 8வது அதிகாரம் 12ஆம் வசனத்தில் இயேசு ஜனங்களை நோக்கி, நான் உலகத்திற்கு ஒளியாய் இருக்கிறேன் என்று சொல்கிறார். அதே காரியம் 10வது அதிகாரத்துக்கு வரும் பொழுது, 9வது அதிகாரம் 5ஆம் வசனத்தில் வரும் பொழுது, நான் உலகத்தில் இருக்கையில் உலகத்திற்கு ஒளியாயிருக்கேன்னு சொல்கிறார். யோவான் 1வது அதிகாரத்தில் அந்த ஒளியை பற்றி சொல்லும் பொழுது யோவான் சொல்கிறார், அந்த ஒளி யார் தான்? இயேசு கிறிஸ்து தான் சொல்கிறார். 1வது அதிகாரம் 4வது வசனத்தில், அவருக்குள் ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியாயிருந்தது, அந்த ஒளி இருளிலே பிரகாசிக்கிறது, இருளானது அதை பற்றி கொள்ளவில்லை. 2 கொரிந்தியர் 4வது அதிகாரம் 6வது வசனம். இருளிலிருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்க சொன்ன தேவன் இயேசு கிறிஸ்துவின் முகத்திலுள்ள தமது மகிமையின் அறிவாகிய ஒளியை தோன்ற பண்ணும் பொருட்டாக எங்கள் இருதயங்களிலே பிரகாசித்தார். அவருடைய முகத்தில் இருந்த இந்த ஒளியானது இப்பொழுது எங்க வந்துருச்சு? என்னுடைய இருதயத்துக்குள்ள வந்துருச்சு. என்கிட்ட இருள் தான் இருந்துச்சு. நான் ஆண்டவரை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பாக இருள் இருந்தது. அதனால தான் பாவத்துக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருந்தேன். பாவத்துக்குள்ளே வாழ்ந்துகிட்டு இருந்தோம். பாவம் என்பதை உணராதவனா அந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டிருந்தோம். ஆனால் இப்பொழுதோ அந்த வெளிச்சம், அவருடைய வெளிச்சம் நமக்குள்ள வந்துருச்சு. ஆண்டவர் நம்மளை பார்த்து என்ன சொல்றார்? நீங்கள் இந்த உலகத்துக்கு வெளிச்சமாயிருக்கு. வெளிச்சம் எதுக்காக? பாதை காட்டுவதற்காக. எது வழின்னு சொல்லி காட்டுவதற்காக. அப்ப என்னிடத்துல வெளிச்சம் இருக்கும் பொழுது வேதம் தெளிவா சொல்லுது, நீங்கள் ஒளியின் பிள்ளைகளா இருந்தால் ஒளியிலே நடங்கன்னு சொல்றோம். ஒளியில நடக்கணும், வெளிச்சத்துல நடக்கணும்னு சொல்லும் பொழுது சரியான பாதையிலே நடக்க வேண்டும். மக்கள் ஏன் தவறான பாதையில் நடக்கிறாங்கன்னா அவங்களுக்கு எது நல்ல வழின்ட்டே தெரியவில்லை. அப்ப ஒளி எதற்காக என்று சொன்னால் பாதை காட்டுவதற்காக. இதுதான் சரியான வழி என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு பாதை காட்டியிருக்கிறார், காட்டலையா? அவரே தான் நமக்கு வழி, அவர் தான் நமக்கு பாதை. அவர் நடக்கும் வழியிலே நாம் நடக்கும் பொழுது அது சரியான பாதையா இருக்கிறது. ஆனா இந்த உலகம் யாரை பார்க்கல? ஏசாமியே பார்க்கல. இந்த உலகத்துக்கு எது வழின்றே தெரியாது. என்னை உங்களையும் அவர் அங்கங்கே வைத்து கொண்டிருக்கிறார். எதற்காக வைத்திருக்கிறார்னா நம்ம என்னவா இருக்கிறோம்? உலகத்துக்கு ஒளியாக இருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கை இதுதான் பாதை என்று சொல்லி மக்களுக்கு காட்டுவதற்காக தேவன் நம்மை அந்த இடத்துல வைத்திருக்கிறார். நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்மளெல்லாம் ஒரே இடத்துல கூட்டி வச்சிருக்கலாம் ஆண்டவர். ஆனா எப்படி வச்சிருக்கிறாரு? அங்கங்கங்க வச்சிருக்கிறார், பல இடங்களில் வைத்திருக்கிறார். ஒருவேளை நீங்க இருக்கிற இடத்துல நீங்க ஒரு ஆளு தான் விசுவாசியா இருப்பீங்க, உங்களுக்கு சப்போர்ட்டு கூட ஆளே கிடையாது. ஆனா நீங்க அங்க அவசியமா அவசியம் இல்லையா? ரொம்ப ரொம்ப அவசியம். நீங்க அங்க இல்லைன்னா அங்க வெளிச்சமே இல்லையே. ஒருவேளை உங்களை யாரும் போற்றாம இருக்கலாம், உங்களை கேலி பண்றவங்க கூட நிறைய பேர் இருக்கலாம் அந்த இடத்துல. ஆனா நீங்க அங்க அவசியம்.
எரேமியாவை பற்றி ஆண்டவர் சொல்லும் பொழுது, ஒரு தீர்க்கதரிசி உண்டென்று அறிவதற்காக நீ என்ன பண்ண, அங்க இருன்னு சொல்லிட்டார். அவன் உன் வார்த்தையை கேட்க மாட்டான், உன்னை கொல்றதுக்கு தான் பார்ப்பான், அவன் உனக்கு செவி கொடுக்கவே மாட்டான். ஆனால் நீ எங்க இரு, அங்க இரு. ஏன்னு சொன்னா ஒரு தீர்க்கதரிசி உண்டென்பதற்காக, ஆண்டவருடைய வெளிச்சத்தை இந்த உலகத்திலே பிரகாசிக்க பண்றதுக்காக தேவன் என்னை உங்களை அங்கங்கே வைத்திருக்கிறான்னு சொல்லிட்டார். நீ உலகத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள். நீங்க தான், நானும் நீங்களும் தான் வழிகாட்டி. அப்ப மக்கள் நம்முடைய வாழ்க்கையை பார்க்குறாங்களா பார்க்கலையா? பார்த்துட்டே இருக்கிறாங்க. சில நேரத்தில் கேட்பாங்க, நீங்க மட்டும் ஏன் எப்படி செய்றீங்க கேட்பாங்க. பெரியம்மா இறந்த நேரத்தில் இப்படி அப்படின்னாங்க. நாங்கள் எங்களுக்கு சாஸ்திரமும் கிடையாது, ஒன்றுமே கிடையாதுங்க, எல்லாமே நாங்கள் எங்களுக்கு எது வசதியோ அப்படி செய்வோம், ஜெபம் பண்ணுவோம், அடுத்தது நாங்கள் செய்ய வேண்டியதை செய்வோம்னு சொன்னேன். அவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியம். அவங்க பாடியை வந்து அந்த இடத்துல நாங்கள் எடுத்துகிட்டு வரப்போ காரில் வச்சு கொண்டு வந்தோம். நாங்களே தூக்கணும், வச்சோம், கொண்டு வந்தோம். அவங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அப்போ நீங்கள் வித்தியாசமாக இருக்கிறீங்கன்னு சொன்னாங்க. அப்போ அந்த வித்தியாசத்தை காட்டுறது யாருடைய வேலை? நம்முடைய வேலைங்க. ஏன்னா இன்றைக்கி எல்லாம் உலகமே ஒரு விதமாக ஓடிட்டு இருக்கு. என்ன செய்யணுன்ட்டு யாருக்கும் தெரியாது. யாராவது 4 பேர் சொல்லுவாங்க, இப்படி தாங்க செய்யணும், இப்படி செய்யலைன்னா என்ன ஆயிரும், பிரச்சனை வந்துடும் சொல்லுவாங்க. ஒன்று எல்லாரும் அப்படியே செய்வாங்க. ஏன் செய்கிறோன்றது யாருக்குமே தெரியாது. ஆனால் ஆண்டவர் நமக்கு வழிகாட்டியாக இருக்கிறார். அவரே நம்முடைய வழியாக இருக்கிறார். நம்ம அவரை பின்பற்றும் பொழுது நமக்கு எந்த பயமுமே இந்த உலகத்தில் கிடையாது. அப்போ நம்ம இந்த உலகத்தில் ஒரு வித்தியாசமான ஒரு வாழ்க்கையை மக்களுக்கு காட்டி ஆக வேண்டும். அது தேவன் நம்மை அதற்காக தான் அந்த பூமியில வைத்திருக்கிறார். சொல்ற, நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள். அந்த வசனத்தினுடைய அடுத்த பகுதி வரும்பொழுது, மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. உப்புக்கு சாரம் இல்லாமல் போகலாம் சொல்றாரு. ஆனா உங்களுக்கு வெளிச்சம் இல்லாமல் போகும் என்றால் என்று சொல்லி அவங்க சொல்லலை. ஏன்னா அந்த வெளிச்சம் யாருடைய வெளிச்சம்? நம்ம வெளிச்சம்னா அணைஞ்சு போகலாம். ஆனால் அது அவருடைய வெளிச்சம், அது அணையாது. ஆனால் ஒன்றும் செய்யப்பட முடியாது. என்ன பண்ண முடியும்? மறைக்கப்பட முடியும். அப்ப மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைக்கப்பட முடியுமா? மறைக்கப்பட முடியாதே. அதே போல நீங்கள் இருக்க வேண்டிய இடத்துல இருந்தால் அந்த வெளிச்சம் என்னதான் பண்ணும்? வீசிதான் ஆகும், அதை மறைக்கவே முடியாது. அப்ப அதான் ஆண்டவர் சொல்கிறார், மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. அடுத்த வசனத்தில் வாசிக்கும் போது, விளக்கை கொளுத்தி மரக்காலால் மூடி வைக்காமல் விளக்கு தண்டின் மேல் வைப்பார்கள், அப்பொழுது அது வீட்டில் உள்ள யாவருக்கும் வெளிச்சம் கொடுக்கும். விளக்கு, இந்த விளக்கை தூக்கி வேற எங்கேயாவது வச்சுன்னு வச்சுக்கோ, அந்த இடத்துல வச்சுன்னா எவ்வளவு வெளிச்சம் இருக்கும்? இதே வெளிச்சம், இதே பல்பு, 2 பல்பு இப்படி தொங்க போடலாம். கொஞ்சம் வித்தியாசமா தொங்க போட்டா கூட அந்த வெளிச்சம் குறையும். அதை தொங்க போட வேண்டிய விதத்திலே தொங்க போட்டாதான் மேக்சிமம் லைட் கிடைக்கும்.
ஆண்டவர் சொல்றாரு, வெளிச்சத்துல பிரச்சனை இல்லை, அது இருக்க வேண்டிய இடத்துல இருந்தா அது என்ன பண்ணும்? வெளிச்சம் கொடுக்கும், எல்லாரும் பார்க்கத்தக்கதாக இருக்கும். ஆனால் விளக்க கொளுத்தி என்ன பண்ண வேண்டாம், மரக்கால்னால மூடி வைக்க வேண்டாம். இன்னொரு இடத்துல சொல்லும்போது சொல்கிறார், மரக்காலினாலே மூடி வைக்க வேண்டாம், கட்டிலின் கீழேயும் வைக்க வேண்டாம். கட்டில் ஒருவேளை சோம்பேறித்தனத்தை சொல்கிறது. நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் வெளிச்சத்தை கொடுத்திருக்கிறார், நம்முடைய வெளிச்சம் பிரகாசிக்க வேண்டும். அங்கே கீழே சொல்லும்பொழுது 16ஆம் வசனத்துல, இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படிக்கு உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவுது. மக்கள் பார்க்கத்தக்கதாக உங்க வாழ்க்கை என்ன இருக்கணும்? பிரகாசிக்க வேண்டும். பார்த்து உங்க வாழ்க்கையை பார்த்து மக்கள் யார, உங்க ஆண்டவர் பரவாயில்லைங்க அப்படின்னு சொல்லணும், உங்க ஆண்டவர் அருமையானவருங்கன்னு சொல்லணும். அவங்களும் எங்க வரணும்? அந்த ஆண்டவர்கிட்ட வரணும். அப்படி நம்முடைய வாழ்க்கை பிரகாசிக்க வேண்டும். அந்த வாழ்க்கையை சோம்பேறித்தனத்தினாலேயோ அல்லது பொருளாசையினாலேயோ, அந்த மரக்கால் என்று சொல்லும் பொழுது அளக்கிற ஒன்று, அந்த அளக்கிறது வந்து பொருளாசை அல்லது வியாபாரத்தை குறிக்கிற ஒன்று. அந்த வியாபாரத்தை குறிக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில நிறைய நேரத்தில் நம்ம லாபம் சம்பாதிப்பதற்காக உலகத்தினுடைய பணியிலே நாம் அதிகமாக ஈடுபடுகிறதுனால எதை மறைக்கலாம்? தேவன் நமக்கு கொடுத்திருக்க அந்த வாழ்க்கையை. நிறைய நேரத்தில் நம்ம வந்து சாட்சி பகர முடியாததுக்கு ஒரு காரணம், நம்ம ரொம்ப பிஸி ஆயிட்டோம், வேலையில பிஸியா இருக்கிறோம், அல்லது நம்முடைய வாழ்க்கை முறையினாலே மறைக்கப்படுகிறது. அப்ப ஆண்டவர் தெளிவாக சொல்கிறார், எதுனாலே நீங்க என்ன பண்ணக்கூடாது, உங்க வாழ்க்கையை மறைக்க கூடாது. நல்லா கவனிங்க, முடிச்சிடறேன் நான். நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள். மலையின் மேல் இருக்கிற மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்கு. என்னால் பிரகாசிக்க முடியல பிரதர், பாஸ்டர், என்னால் செய்ய முடியல, நான் அவ்வளோ சாட்சியெல்லாம் இருக்க முடியலன்னு சொல்ல ஆண்டவர் சொல்றாரு, மலையின் மேல் இருக்கிற பட்டணத்தை எதுவுமே மறைக்கவே முடியாதே. நம்முடைய வாழ்க்கையின் வெளிச்சமானது வைக்கப்பட வேண்டிய இடத்துல வைக்கப்படும் என்று சொன்னா அதை மறைக்க எதனாலையும் முடியாது. அதான் ஆண்டவருடைய அந்த இடத்துல சொல்லுகிற காரியம். அதனால ஒன்றும் மரக்கால்னால மறைக்க வச்சு மறைக்கலாம், கட்டில் கீழே போய் வெளிச்சத்தை வச்சா விளக்க வச்சா அது வெளிச்சம் கொடுக்க வேண்டிய அளவுக்கு கொடுக்க முடியாது, அநேகருக்கு தெரியாது. ஆனால் அது எங்கே தான் வைக்கணும்? விளக்கு தண்டின் மேலே வைக்கணும். விளக்க வைக்க வேண்டிய இடத்துல வைக்க வேண்டும் என்று சொல்கிறார். அதனால தான் 16ஆம் வசனம் சொல்லும் பொழுது உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவுது. இங்கே 16ஆம் வசனம் துவக்கத்தில் சொல்லும் பொழுது மனுஷர் உங்கள் நற்கிரைகளை கண்டு, ஆண்டு இந்த பூமியில் நம்மளை என்ன செய்ய சொல்கிறாரோ அதை செய்யும். செய்யும் பொழுது நிச்சயமாய் ஜனங்கள் அதை பார்க்கிறவர்களாக இருக்கிறார். ஓ, இப்படிதான் வாழ வேண்டுமோ, இது செய்யக்கூடாதோ, இப்படிதான் செய்ய வேண்டுமோ சொல்லி கற்றுக்கொள்கிறவர்களாக இருக்கிறார்கள். நம்ம தான் வெளிச்சம், உலகத்துக்கு வழிகாட்டியே நம்ம தான். சினிமாவில் என்ன சொல்லித்தராங்க பெரிய பெரிய நடிகர்கள், வெளியில் பேசிக்கிறதுனால சிகரெட்டை அப்படி தூக்கி போட்டு எப்படி வாயில பிடிக்கணும்னு தான் சொல்லித்தராங்க. வேற என்ன சொல்லி கொடுக்குறாங்க?
என்ன கற்றுக்கொள்ள முடியும் அங்கே? இந்த உலகம் எது நமக்கு கற்றுக் கொடுக்கிறது? ஒன்றுமே கற்றுக் கொடுக்கல. கேவலமான காரியங்கள் தான் இன்றைக்கு உலகம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஆனால் ஒரே ஒரு வழிகாட்டி என்னதான்? தேவன். அதையும் நம்ம மறைச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க. அந்த வெளிச்சத்தை தேவன் நமக்குள்ளே கொடுத்திருக்கிறார். அதை ஏதோ ஒரு காரணத்தினால அதை மறைச்சிட்டோம் சொன்னா உலகத்துக்கு எங்கெங்க வெளிச்சம் இருக்குது? வெளிச்சம் இல்லை. ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்கிறார், நீங்கள் உலக பூமிக்கு உப்பாக இருக்கிறீர்கள். உப்பை சாரமற்று போக வேண்டாம். என்னுடைய வாழ்க்கை கிறிஸ்துவினாலே சாரமேற்றப்பட்டதாக இருக்க வேண்டும். பிரச்சனை ஒரு பிரச்சனை கிடையாது. ஆனால் யோசேப்பு அவ்வளோ பிரச்சனைக்குள்ளே இருந்தாலும் அவன் சாரமுள்ளவனாக இருந்தான். தானியேல் அவ்வளோ பிரச்சனைக்குள்ளே இருந்தாலும் அவன் சாரமுள்ளவனாக இருந்தான். தேசத்துக்கே அவன் ஆசீர்வாதமானவனாக மாறுகிறான். நம்முடைய வாழ்க்கை எல்லைகள் அப்படிதான் ஆசீர்வதிக்கப்பட்டதாக இருக்கணும். அதே போல அநேகருக்கு வழிகாட்டிகளாக நானும் நீங்களும் இருக்க வேண்டும். நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாக இருக்கிறீர்கள். இந்த ரெண்டு காரியம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறதான்னு சொல்லி சோதித்து பார்க்கலாம். நாம் அப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லி வாஞ்சிப்போம். தேவன் அதற்காகவே நம்மை அழைத்திருக்கிறார். நீங்கள் இருக்கலாம் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லலை, நீங்கள் இருக்கிறீர்கள் என்று சொல்லி சொல்கிறார். உங்களை அப்படிதான் வைத்திருக்கிறேன்னு சொல்லுகிறார். அப்ப நம்ம இருக்கிறோமா என்று சொல்லி சோதித்து பார்ப்போம். ஒருவேளை அது தடையா இருக்கிற காரியங்கள் என்ன பண்ணணும்? அகற்றி ஆக வேண்டும். ஜெபம் செய்யலாம். எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த வார்த்தைகள் கண்டிச்சுக்கிறோம். உம்மை பின்பற்றுகிற மக்களை பார்த்து தான் இதை சொன்னீர். ஆண்டவரே, நீங்கள் இந்த பூமிக்கு உப்பாயிருக்கிறீர்கள் என்று சொன்னீர். ஆனால் உப்பு சாரமற்று போகும் என்று சொன்னால் அது ஒன்றுக்கும் உதவாது, மிதிப்பதற்கு மட்டும்தான் உதவும் என்று சொன்னீர். ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கை சாரமற்று போகாதபடிக்கு நாங்கள் ஜாக்கிரதையாக இருக்க கிருபை தாரும். நாங்கள் உம்மோடு கூட நெருங்கி சேர்கிறதுனால எங்கள் சாரம் அதிகமாகட்டும். நாங்கள் இன்னும் அநேகருக்கு பிரயோஜனமாக மாறட்டும். எங்களால் அநேகர் சுவையை அனுபவிக்க, அவருடைய வாழ்க்கை இன்பமாக மாற, அநேகருடைய வாழ்க்கை கெட்டு போகாமல் எங்களுடைய வாழ்க்கையை அதை பாதுகாக்கிறதாக இருக்க கிருபை தாரும். அதே போல எங்களுடைய வெளிச்சம் அநேகருக்கு பிரகாசிக்கத்தக்கதாக அது வைக்கப்பட வேண்டிய இடத்துல எங்கள் வாழ்க்கை வைக்கப்பட கிருபை தாரும். எங்களுக்கு நீர் கொடுத்திருக்கிற வெளிச்சத்தை எங்களை மறைத்து விடாதபடிக்கு நாங்கள் ஜாக்கிரதையாய் வாழ கிருபை தாரும். வந்திருக்கிற தேவனுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நாமே ஆசீர்வதியும். நீர் கொடுத்த வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். எல்லாவற்றையும் எங்கள் மீட்பர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.